கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்வதற்கு ஏற்ப போல வாழக்கூடியவங்க தான் விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்கள் பார்ப்பதற்கு அமைதியானவங்களா இருப்பீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களை எளிதில் மாற்றிக்கொள்ளக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய அமாவாசை தினம் எப்படிப்பட்டதாக அமைய போகுது, அன்றைய தினம் நீங்கள் என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களும் தாக்கங்களும் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பலமாக என்ன நடக்கும், பலவீனமாக என்ன அமையும், எந்த விஷயத்தில் கவனமாக செயல்பட்டால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், இது பற்றின முழுமையான விளக்கத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த ராசி விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரத்தையும் உள்ளடக்கியிருக்கு. உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை ஆளக்கூடிய கிரகம். இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து விதத்திலையுமே நன்மைகளையும் மேன்மையும் அடைய முடியும். செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வை பெறக்கூடிய வழிபாடாக பார்க்கப்படுது. ஏன்னா செவ்வாய் ராசி அதிபதி, செவ்வாயின் அதிபதி முருகப்பெருமான் அப்படிங்கிறதுனால இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சீங்கன்னா நன்மைகளை பல மடங்கு பெற முடியும். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும். முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன விதம் நன்மையா நடக்கும், ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இதை நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவும் எதிர்காலத்தை பத்தி நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாக தான் ஜாதகம் கணிச்சிருக்காங்க. இப்போ அவங்களோட வாழ்க்கையில சிறப்பான ஒரு முன்னேற்றம் கண்டதா சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு பயன்பெறும் அப்படிங்கிற வகையில சொல்லியிருக்கோம். விருச்சிக ராசிக்காரங்க அமைதியானவங்களாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றது போல உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய குணம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம், தாராள மனப்பான்மை இது எல்லாமே இருக்கும். ஆனாலும் பாருங்க, அலை போல நிலையற்ற மனம் கொண்டவங்களா இருப்பீங்க. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் நீங்களுமே கோபப்பட்டாலும் அன்பானவங்களா காணப்படுவீங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா யோசிச்சு செயல்படுத்தக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய திறனும் அமைதியான அணுகுமுறையும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறதுல மனப்பான்மை ரொம்பவுமே சிறப்பான குணமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே ஆழ்ந்த ஒரு ஈடுபாடு காட்டுவீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா விடாமுயற்சியோடு அந்த விஷயத்தை செய்வீங்க. கோபம் இருந்தாலும் அன்பான குணம் விருச்சிக ராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்கும். துணிச்சலாக முடிவெடுக்கக்கூடிய திறமையும் தலைமை பண்பும் உங்ககிட்ட இயற்கையாகவே காணப்படும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள், தாக்கங்கள் என்ன, இதை பற்றி நாம இப்போ விரிவாக பார்க்கலாம்.
விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தா மிகவும் நன்மையான ஒரு வாய்ப்பு உண்டாக போகுது. மாதத்தின் முதல்ல 8ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்கிறாரு. அவருடைய பார்வை 12, 2, 4ஆம் இடத்துக்கு கிடைக்குது. இதனால இதுவரைக்கும் ஏற்பட்டு ரொம்பவும் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்த விரைய செலவு இப்போ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். பணப்புழக்கம் சீரான முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களுடைய தாய் வழி உறவுகளால் பல வகையிலுமே ஆதரவு கிடைக்க போகுது. 8ஆம் தேதி முதல் அதிசாரமா உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவான் செல்றாரு. உங்கள் பாக்கியஸ்தானத்திற்கு செல்லும் குருவால் உங்கள் நிலையில நீங்க எதிர்பார்த்ததை விடவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற போறீங்க. உங்கள் ராசிக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் நிறைய பிரச்சனை நெருக்கடின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நீங்க இந்த குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு வரும் பொழுது நெருக்கடி பிரச்சனை இது எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்திலுமே நன்மையும் நல்லதும் உண்டாகும். செல்வாக்குமே உயரும். பட்டம் பதவி இதெல்லாமே உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்திலையுமே நீங்கள் எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி, முன்னேற்றம் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். இந்த சமயத்தில் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் வேலைக்காக முயற்சி செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முயற்சி தகுதியான வேலையை உங்களுக்கு கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி, சண்டை சச்சரவு நீங்கும். தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வரக்கூடிய பிரச்சனையை ரொம்பவுமே தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் பிறந்திருக்கு. பாக்கியஸ்தானத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு இப்போ நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மிகவும் யோகமான கிரக அமைப்பாக இருக்கு. பூர்வீக சொத்துல பாருங்க, நிறைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனையுமே இந்த மாதம் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஜீவனஸ்தானத்தில் கேது சஞ்சாரம் செய்வது தொழிலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு. எல்லாமே நல்லதாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்திலும் கவனம் இல்லாமல் செயல்பட்டீங்கன்னா பல பிரச்சனைகளும் பின்னடைவும் வரும். கவனமாக முன்னெச்சரிக்கை நீங்கள் எந்த விஷயத்திலுமே செயல்பட்டீங்கன்னா நன்மை கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னுமே சீரான அதிக அளவு நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறவங்க நிதானமாக செயல்பட்டால் நல்லது. புதிய முயற்சிகளை செய்யக்கூடியவங்க மார்க்கெட் நிலவரம் அறிஞ்சு அதற்கப்புறம் உங்களோட முடிவை நீங்கள் எடுக்கணும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தடங்கல்களும் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமையில குரு பகவானை நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் நன்மையை பெற முடியும், நல்லதை உண்டாக்கக்கூடிய அமைப்பை பெற முடியும். அதுக்கப்புறம் அனுசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொண்டவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தா சில யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. உங்கள் ராசிக்கு ஜீவன அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த ஒரு வாய்ப்பு அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய அனைத்து வித முயற்சிகளையுமே வெற்றியடைய வைக்கும் வாய்ப்பை கொடுக்கும். புதிய தொழில் தொடங்கவும் வெளிநாடு செல்லவும் நீங்க எதிர்பார்த்த காத்திருந்த அனுமதி இப்ப கிடைக்க போகுது.
தொழில் வியாபாரம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி சரியாக போகலை, சரியாக நடக்கலை அப்படின்னு மூடி வச்சிருந்த தொழிலை கூட மீண்டும் தொடங்கும் அளவிற்கு நல்ல வாய்ப்பு இப்போ வந்து சேரும். வர வாய்ப்பு சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மையை பெற முடியும். அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 8இல் குரு சஞ்சாரம் செய்கிறாரு. 8ஆம் தேதி முதல் 9இல் சஞ்சரிக்கும் குருவால் நெருக்கடி, பிரச்சனை, போராட்டம் இது எல்லாமே விலகக்கூடிய யோகம் உங்களுக்கு அமையும். 4ஆம் இட ராகுவும் சரி, விரயஸ்தானத்தில் செவ்வாயும் சரி, ஒரு பக்கம் வந்து அலைச்சலையும் மறுபக்கம் செலவையும் ஏற்படுத்துவாங்க. ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் கொஞ்சம் போராடி முடிக்கிற மாதிரி இருக்கும். அரசு பணியாளர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க வங்கியில் கேட்டிருந்த பணம் வந்து சேரும். 29ஆம் தேதியிலேருந்து பாருங்க, புதனும் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால் எவ்வளவு செலவுகள் வந்தாலுமே அந்த செலவுகள் கொஞ்சம் நீங்கள் கவனமாக செயல்படுத்தினா கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். புதிய முதலீடுகளில் அதிகபட்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஆடம்பரத்திற்கும் அலட்சியத்துக்கும் இடம் கொடுக்காமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களோட செலவு விஷயத்தில் கவனம் செலுத்தினா மட்டும்தான் எல்லாமே நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பண பற்றாக்குறை ஏற்படும். இது சில பின்னடைவை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லா விதத்துலையும் ஆலோசனை கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணுங்க. தம்பதிங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றால் நன்மையை பெற முடியும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தீர நீங்கள் சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்றம் காண முடியும், நன்மையை உண்டாக்கி கொள்ள முடியும். கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறாரு. 29ஆம் தேதி முதல் புதனும் விரயஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி வராரு. இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சியும் பாருங்க, செலவுகள் கட்டுக்கடங்காமல் வைக்கக்கூடிய ஒரு இது. அதனால வரவை விட செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் வழியில நெருக்கடி வரலாம். தொழில், வேலை அப்படின்னு கொஞ்சம் அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த மாதம் 8ஆம் தேதி முதல் குரு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால உங்கள் ராசியும் பார்க்குறாரு. கடலில் மூழ்கி கொண்டிருந்தவங்களுக்கு படகு கிடைத்தது போல மனதில் நம்பிக்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு. 8ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கவனமாக தான் செயல்படணும். அதுக்கப்புறம் பாருங்கள், சிறப்பான முன்னேற்றம் வரக்கூடிய யோகமும் இருக்குது. எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களோட நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கடந்த கால நெருக்கடி ஒவ்வொன்றா உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். புதுசாக சொத்து வாங்கும் முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். சகோதரர் வழியில உதவியுமே நீங்கள் நினைச்ச மாதிரி கிடைக்கும். வியாபாரிகளுக்கு தொழிலாளர் ஆதரவு பக்கபலமாக இருக்கும். அவங்களோட ஆதரவால் பல நன்மைகளுமே வந்து சேரும். குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை இருந்திருக்கும். சண்டை சச்சரவு இந்த மாதிரியான நிலை இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்கும், நிம்மதி ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து விவகாரம் சாதகமாக நடக்கும். 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் 10ஆம் தேதி முதல் சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பம், தொழில் இதில் இருந்த பிரச்சனை, போராட்ட நிலை மாறும், நிம்மதி உண்டாகும்.
புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமாக நீங்கள் சனிக்கிழமையில பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மையை பெற முடியும். விருச்சிகம் ராசி அன்பர்கள், இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து திதி கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நீங்கள் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவதன் மூலம் 21 தலைமுறை சாபத்தையும் நீங்கள் நீக்கக்கூடிய வல்லமையை பெற முடியும். எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் அடைய இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இதை தவறாமல் செய்யுங்க. தர்ப்பணம் கொடுப்பது நன்மையை பெற முடியும். நன்றி.